Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணி உங்களுக்கு தேவையான உயர்வை வாழ்க்கையில் நீங்கள் பெற முடியும். அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதுங்கிற விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக ஏழாம் இடத்துல இருக்குது நண்பர்களே. மேலும் பதவி ஸ்தானாதிபதி ஐந்து குடையவனும் தொழில் ஸ்தானாதிபதி பத்து குடையவனும் பத்தாம் இடத்துல ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளனர். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது சவால்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க.
இப்பொழுது உங்களுக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. உங்களை தேடி வரும் பதவிகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்டரான நல்ல ஆப்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யலாம். இப்பொழுது வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. வியாபாரம் மூலமாக பெரிய முன்னேற்றங்கள் இருக்குங்க. உங்களுடைய வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடிய யோகம் இருக்கு. உலகளாவிய அளவில் உலகளாவிய குளோபல் ஒரு பிசினஸாக நீங்க உங்க வியாபாரத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. சில விஐபிகள், சில சான்றோர்களுடைய சந்திப்புகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. உங்களுக்கு தேவையான தகுந்த ஆலோசனைகள் உங்களது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு தினமாக இன்று தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக காணப்படுகிறது. மனதில் புதுமையான நிறைய சிந்தனைகள், தாட்ஸ் தோன்றக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால மன நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சமுதாய பணிகள் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. நிர்வாக பணிகளில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இப்பொழுது இருக்கு. எனவே அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு ஓரளவு சுமாராக தாங்க இருக்குது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலர் அதிகமாக பேசணும்னு நினைப்பாரு. நீங்க சொல்றதை கேட்க அவர் விரும்ப மாட்டாரு. ஸோ நீங்க அதை மனதில் கொண்டு அவர் கருத்துக்களை நீங்கள் கேட்டறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவரை பேச விடாம நீங்களாகவே வந்து உங்க கருத்துக்களை திணிக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு நண்பர்களை நீங்கள் சந்திக்க திட்டமிடலாம். அலுவலக பணிகளில் நீ அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களது இல்லற வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க நீங்கள் கவனமாக அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் எங்கேயாவது ஜாலியாக டூர் போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல ஆனந்தம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உண்டு. எனவே சுற்றுலா பயணங்களை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். முக்கியமான சில பர்ச்சேஸ்களை நீங்கள் சௌகரியமாக செய்யலாம். அந்த அளவுக்கு நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் தருவாங்க. அதன் மூலமாக உங்க மனதுல வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏதாவது சாஸ்திரம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் இன்னைக்கு கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மியூசிக் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க துறையில அதிகமான ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். மியூசிக் சம்பந்தமான அனைத்து விதமான ஒரு ஆர்வமும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய யோகம் அனைவருக்குமே இருக்குங்க. நிர்வாக பணியில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் குறைந்த காதலுடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நண்பர்களை சந்திங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. குழந்தைகளோடு அதிகமான நேரத்தை கடத்துவது உங்களுக்கு இன்னும் ஆனந்தத்தை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கையில நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்றத உங்க பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசுவது உங்களது இல்லற வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்திக் கொள்ள உறுதுணையாக அமைத்து தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் நிதானம், பொறுமை இன்றைய தினம் கட்டாய தேவையாக உள்ளதுங்க. மனதுல புதிய புதிய சிந்தனைகள், பலமான சிந்தனைகள் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. நிதானமா செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதுரியமான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. சாதுரியமான பணிகள் இன்றைய தினம் நீங்க நிறைய செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு என்ன ஆலோசனைகள் வேண்டுமோ அது எல்லாமே உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல மனது மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே சாதுரியமான செயல்பாடுகள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுடைய எதிரிகள் எல்லாமே தூள் தூளாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு விலகும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய டவுட்ஸ் சிலவற்றை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மியூசிக்ல அதிகமான இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு நீங்க காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிர்வாகம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிரிகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், முன்னேற்றகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.